ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு டீயோடு தான் ஸ்டார்ட் பண்ணேன். டீ குடிச்சினே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பீனட் உப்புமா வந்து ஆர்டர் வந்திருந்தது. சரி, அதை வந்து ஃபஸ்ட்டில் செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு டீ பார்த்தீங்கன்னா குடித்த மாதிரி இல்லை. மறுபடியும் இன்னொரு டீ வச்சுட்டு வந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பீனட் உப்புமா பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல்ல கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்து வந்து பேக் பண்ணின்னு இருக்கேன். இதை பேக் பண்ணி கொடுத்தது மறுபடியும் ஒரு டீயை பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக வந்து குடிச்சிட்டு இருந்தேன். மன்னவருக்கு அவருடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ மீன் போல் வாங்கின்னு வந்து கொடுத்துருந்தாரு. அவங்க ஊரில் இந்த ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு கிடைக்கும். அது வாங்கின்னு வர சொல்லியிருந்தார். பாதி மீன் குழம்பு வச்சுட்டு மீதி பாதி பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்கலான்னு நினச்சேன். இன்றைக்கி மீன் குழம்பு பண்ணிவிட்டு மீனை வறுத்து வந்து சாப்பாடு கொடுத்துடலான்னு சொல்லிட்டுக்காக முதல்ல இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவர் மீனை பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணியே கொடுத்துருந்தாரு. எனக்கு அந்த அளவுக்கு வேலையெல்லாம் வைக்கல, அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாரு. இதை சு சும்மா தண்ணி போட்டு அலசிட்டு தலைப்பகுதி தலையாக இந்த வால் பகுதி தனியாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பண்ணிட்டேன். ஏன்னா பாதி வந்து குழம்புக்கும் மீதி பாதி பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த தலைப்பகுதி பார்த்திங்கன்னா அந்த குழம்புல போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜிலேபி மீன் அதுவும் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பல்காக மீன் குழம்பு செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டே வேறு தான், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. என்னுடைய ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சேன். அதுக்கு முன்னாடி இந்த மீனில் பார்த்திங்கன்னா கீற்று வந்து போடலை அவர். இந்த கீற்று போட்டால் தான் அந்த மசாலாவெல்லாம் உள்ளே போய் நுழையும். ஸோ அதனால் கீற்று போட்டு வச்சிட்டேன். முதல்ல நாலு கிலோவுக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவையோ அந்த அளவுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி தான் ஊற்றுவேன். பொதுவாகவே மீன் குழம்புக்கு தக்காளி பழம் நான் அதிகமாக சேர்த்துக்குவேன். வெங்காயம் கம்மியான குவான்டிட்டியில் தான் சேர்த்துக்குவேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு செய்யும்போது கொஞ்சம் அந்த அகலமான பாத்திரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மீன் அப்போ தான் நம்ம போட்டு எடுக்கும்போது நல்லா குழையாமல் வரும். இல்லைன்னா அந்த சி சின்னோண்டு பாத்திரம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிரும். அது குழம்பும் மீனும் ஒன்று போல் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் தான் வச்சு மீன் குழம்பு செஞ்சேன். நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வேன். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா நசுக்கி வந்து சேர்த்துக்குவேன். வெங்காயம் தக்காளி அரைக்கும் போதெல்லாம் பூண்டு சேர்க்க மாட்டேன். நான் இந்த மாதிரி தான் செய்வேன் மீன் குழம்பு. இது முழுக்க முழுக்க என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக யாராவது ஒருத்தராவது இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருந்தது சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடவே கருவேப்பிலை முதல்ல இந்த ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே இந்த மாதிரி சேர்த்துட்டு நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சிருக்குங்களா, இது பார்த்தாலே தெரியும் தக்காளி பழம் தான் அதிகமாக இருக்குது. இதில் மசாலா பொடியெல்லாம் இதிலே சேர்த்து வச்சுக்குவேன். நாலு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகா பொடி எடுத்திருக்கேன். எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பொடி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தனியா பொடி வந்து சேர்த்துக்குவேன்.
எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பொடி எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா குழம்பு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்குங்க. இது எல்லா பொடியும் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சது தான், கடையில் வாங்கினது ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஹோம் ஃபுட் செய்கிறனால எல்லா பொடியும் வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். வெங்காயம் பூண்டும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா பேஸ்ட்டு மா இது எல்லாமே இதில் சேர்த்து இந்த மாதிரி ஒரு கெ கிளறி கெ கிளறி கொடுங்க. இது சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா மேலெல்லாம் தெறிக்கும். முடிஞ்ச அளவுக்கு மூடி ஒன்று போட்டு மூடி விட்டுருங்க. அதன் பிறகு டக்கு டக்கு செய்கிறதா இருந்தால் அப்படியே திறந்து வச்சு செய்யலாம். இல்லை ஸ்லோவாக செய்கிறவங்களா இருந்தால் மூடி போட்டு மூடிடுங்க, இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிடும். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கூடவே கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது கல் உப்பு சேர்த்துக்குங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக மீன் குழம்பு செய்வாங்க. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இது மீன் குழம்பு செய்வீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் புளி கரைசல், மசாலா அரைச்ச ஜார் இருக்குங்களா, அதில் ஒரு தண்ணியில் கொஞ்சம் போல் புளியை கரைச்சிட்டு அதை வந்து மீன் குழம்புல வந்து சேர்த்துக்குங்க. இதில் மாங்காயும் சேர்க்கலாம், ஆனால் எங்கள் வீட்டில் மாங்காய் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் புளி கரைசல் மட்டும் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து புளி கரைசல் சே சேர்த்துக்குங்க. சப்போஸ் நீங்கள் மாங்காய் சேர்க்குறதா இருந்தால் புளி கரைசல் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. ஏன்னா இது மாங்காய் சீசன், மாங்காய் போட்டு மீன் குழம்பு செஞ்சால் வேறு லெவலில் இருக்கும். இன்னொரு பக்கம் சாதமும் வச்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா வெளியே சாப்பாடு. சாப்பாடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியில் தான் செஞ்சுருந்தேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா சைடு பை சைடு வந்து ஆயினே இருந்தது. அதுக்குள்ளே ம மீனுக்கு வந்து மசாலா போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்க இந்த மீனில் பார்த்திங்கன்னா நான் நடுவில் கண்டிப்பாக கீத்து போட்டுக்குங்க. அப்போ தான் மசாலா பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நல்லா நுழையும். இந்த மாதிரி வந்து கீற்று போட்டு வச்சுக்கோங்க. இதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதில் எலுமிச்சை பழம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் பார்த்திங்கன்னா முழுசாக சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இதை உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் சேர்க்காதீங்க, எடுத்துருங்க. ஒரு கொட்டை உள்ளே போயிடுச்சுன்னா, இந்த மீனில் போச்சுன்னா கூட மீனில் பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். ஸோ கொஞ்சம் கவனமாகவே பா பார்த்துக்குங்க. எலுமிச்சை பழம் சேர்த்த பிறகு இதில் மீதி பொடி ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறுமனே தனி மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதுதான் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்சது தான், முதல்ல சொல்லியிருப்பேன். நான் செஞ்சுருக்கிற எல்லா பொடியும் பார்த்திங்கன்னா வீட்டில் செய்கிறது தான். ஜீரக பொடி வறுத்து வந்து அரை அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஜீரக பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஊறி வரும்போது அந்த மீனில் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சியும் பூண்டும் தனி தனியாக வந்து நசுக்கி சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, அந்த மசாலா வந்து ஒட்டி போயிடுக்கிறதுக்காக. மசாலா போடும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியணும். அப்போ தான் நம்ம வறுக்கும்போது அந்த உப்போட லெவல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் முதல்ல கம்மியாக போட்டிங்கன்னா வறுக்கும்போது அந்த டேஸ்ட்டே இருக்காது. ஸோ நம்ம முதல்ல போடும்போது அந்த உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி சேர்த்துக்குங்க.
உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மீனை பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி விடுங்க. அந்த மசாலா எல்லா இடத்துலையும் போய் நல்லா நுழையிற மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்து பெரட்டி விட்டுக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு மீனில் முள் கிள்ளு குத்துற மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா அது வந்து கையால் இது மாதிரி வந்து தடவாமல் இந்த மீனை ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா உலுக்கி எடுங்க. எல்லா பக்கமும் மசாலா போய் நல்லா வந்து கரெக்டாக இருக்கும். முதல்ல இந்த மாதிரி மசாலா போட்டேன், பிறகு நானே அந்த மாதிரி தான் பண்ணேன். ஏன்னா முள் இல்லை எனக்கு குத்துற மாதிரி இருந்தது. அதன் பிறகு மூடி போட்டு நல்லா உலுக்கி எடுத்துட்டேன். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஊறணுன்னா இல்லை, ஏன்னா எலுமிச்சப்பழம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும், உடனே வந்து ஃப்ரை பண்ணிடலாம். மீன் குழம்பும் பாருங்கள் இந்த பக்கம் நல்லா கொதி வருது பாருங்கள். பார்த்தாலே தெரியும் மேலே அந்த எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா தனியாக அந்த செப்பரேட்டாக ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எல்லா மீனும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே மூடி விட்டுருங்க. நல்லா ஊறி சூப்பராக வரும் மீன் குழம்பு. மீன் குழம்பெல்லாம் முதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் வந்து சாப்பிட்டா தான் இதனுடைய டேஸ்ட்டே. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சாதம் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருந்து அந்த மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டா அப்புறம் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா மீனும் சேர்த்துட்டு இருபது நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இருபது நிமிஷத்தை வேகட்டும். அது வரைக்கும் நடுவில் எனக்கு மறுபடியும் ஒரு ஆர்டர் வந்தது, சப்பாத்தி எல்லாம் செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. அது சப்பாத்திக்கு தான் மாவு வந்து ரெடி பண்ணின்னு இருக்கோம். காலையிலே உப்பு ஜாடியெல்லாம் கழுவி வச்சுருந்தேன். அது காஞ்ச பிறகு மன்னவர் பார்த்திங்கன்னா அதில் உப்பெல்லாம் போட்டுன்னு இருக்கார். மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, சாதமும் ரெடி ஆகிடுச்சு. மசாலா வந்து போட்டு ஃப்ரை மீனை வந்து ஃப்ரை பண்ணால் தான் சாதம் வந்து கொடுக்க முடியும். சரி, மீனும் முதல்ல வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு என் வீட்டில் பார்த்திங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கும் சரி, தோ சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் தனித்தனி கல் தான் வச்சுருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரே கல்லெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். மீனை இந்த மாதிரி நல்லா செவக்க வச்சு எடுங்க. நல்லா கிறிஸ்பியாக ஆனவுடனே மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அதனுடைய வாசமே வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கிச்சனுக்குள்ளே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு சாதம் வந்து எல்லாருக்கும் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஏதோ எங்களால் முடிஞ்சது வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து சமைச்சு கொடுத்துருவேன் வெளியே. இன்றைக்கி மீன் இருந்ததுனால மீன் குழம்பு வச்சு மீனை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். மீன் இல்லைன்னா காய்கறி கூட வச்சு நான் சாதம் வந்து கொடுத்துருவேன். நான்வெஜ்ஜு தான் வச்சு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை எனக்கு. எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஆனால் சிக்கன் மட்டும் வச்சு கொடுக்க மாட்டேங்க. மீன், மட்டனு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு சாதம் கொடுத்துருவேன். அப்படி எதுவுமே இல்லைன்னா காய்கறி வச்சு கொடுத்துருவேன். இப்போ நான் எடுத்துருக்கிற சா சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி நான் வந்து கழட்டி கொடுப்பேன். நாம் கொடுக்குற சாப்பாடு ஒருத்தர் மட்டும் சாப்பிட்டா பத்தாதுங்க, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நான் சாப்பாடு வந்து கழட்டி வந்து கொடுப்பேன். சும்மா கொஞ்சம் போலெல்லாம் கொடுக்க மாட்டேன். நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த விலாக் வீடியோலாம் உங்களுக்குள்ள எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பும் ஃபைனலாக இந்த மாதிரி தாங்க வந்திருந்தது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. சாதம் வந்து ஒரு பிளேட்டில் கழட்டிட்டு குழம்பு வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ண மீன் மட்டும் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பீஸு, இல்லை சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு பீஸ் இந்த மாதிரி வைப்பேன்.
இந்த குழம்புலையும் பார்த்திங்கன்னா மீன் துண்டு வந்து போட்டு கொடுத்துக்கணும். அதே மாதிரி குழம்புல அந்த மீன் துண்டு நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மீனெல்லாம் உடையாமல் அப்படியே முழுசாக வரும் உங்களுக்கு. போட்டு கிண்டிடாதீங்க. ஒரு மூணு தலைப்பகுதி அளவுக்கு போட்டு அந்த குழம்புல சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு பீஸ் வச்சு சாதம் பார்த்திங்கன்னா சூப்பராக வெளியே கொடுத்தாச்சு. இதே மாதிரி தான் எல்லாருக்கும் கொடுத்தேன். இந்த ரொட்டீன் விலாக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.